எது ijma அது ijma ஒரு ijma சொல்றாங்களே தவிர அது ஏன் மார்க்கத்தினுடைய ஆதாரமா ஆகுது என்பதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அவங்க காட்டலை. ஆய்வு செஞ்சு எடுத்தால், நிறைய பேர் ஆய்வு செஞ்சு முடிவு எடுத்தால் தவறான்னு கேட்டா, ஆய்வு சரியா இருந்தா சரி, ஆய்வு தவறா இருந்தா தவறு, அதான் சொல்லணுமே தவிர நிறைய பேர் ஆய்வு செஞ்சு தப்பா சொல்றாங்க, கொஞ்சம் பேர் ஆய்வு செஞ்சு சரியா சொல்றதை எடுத்துக்கிறேன்னு சரி தவறுங்கிற அடிப்படையில் எடுக்கிற ஒரு விஷயத்தை நிறைய பேர் செஞ்சா சரியாங்கிற அடிப்படையில் கேட்கறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு உங்க இதுவரைக்கும் ஆதாரம் தரவே இல்லை. சரி, அடுத்து இஜ்மாவுக்கு மேடையில் பேசுனது வேற வழக்கம், இது வேற வழக்கம்னாங்க. அதை நான் விட்டுறேன் உங்கள்கிட்ட, நீங்க பாத்துக்கிறங்க. அது அவர் வேற அர்த்தத்தில் சொன்னேங்கிறாரு, அந்த கான்செப்ட்ல சொல்லலை. ஆனால் அதை போய் விவாதமாக்க நான் விரும்பல, நம்ம டாபிக் முக்கியம். அடுத்து பிஜே இப்ப ஆரம்பத்தில் இந்த கருத்தெல்லாம் இருந்தாரு கேட்கிறாரு. நான் இருந்திருக்கேன், மதுகபுல இருந்திருக்கேன்னா, நான் தர்கா வழிபாட்டில் இருந்திருக்கிறேனே, அதனால இருந்தாருங்கிற பேசக்கூடாது. ஒப்பந்தத்தில் இருக்கிறது. இப்ப என்னத்துல நம்ம இருக்கிறோமோ அதுதான் பேசணும்னு இருக்கிறது. அப்ப நான் எத்தனை விஷயங்களை இருந்து அது தவறு கண்டு ஒண்ணு ஒன்னா தவறு கண்டு நான் விலகி வந்திருந்தேன்னா இப்ப எதுல நான் இருக்கிறேன்னு அதுதான் விவாதத்துக்குரியது. அதனால நான் இருந்து அதுல நீங்க ஆதாரமா காட்ட வேண்டிய, அதுக்கு மேல நான் சொல்லுவேன் எல்லாத்துலயும் இருந்திருக்கிறேன். வழங்குதா? அந்த புகைப்பிடித்த சொன்ன அதெல்லாம் கூட இருந்தேன், அது எவ்வளவு காலாச்சு விட்டு அதை சொல்லிட்டு இருக்காரு. வழங்குதா? சரி, அடுத்து வருவோம். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இப்ப ijma என்பதற்கு ஆதாரம் காட்டலங்கிற கவனத்தில் வச்சுக்கணும் எல்லாரும். ijma மார்க்கத்தின் ஆதாரம் தான், இந்த அருக்கு ஆதாரம், அதுக்கு இந்த அருக்கு ஆதாரம் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இஜ்மாவுக்கு ஒரு இலக்கணம் சொன்னாங்க. இந்த சபையில வச்சதை நான் எடுத்துக்கிறேன் உங்க வாதமா, கிளிப்பிங்கில் உள்ளதை நான் எடுத்துக்கொள்ளல. ஒவ்வொரு காலத்துல ரெண்டு வகையா ijma இருக்குங்க, இல்லாத உங்க கொள்கையா, ஓகே, அந்த கொள்கையில வாதிடுங்க. அப்ப ஒவ்வொரு காலத்திலையும் இந்த மாதிரி சேர்ந்து ijma பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த ijma வந்து சஹாபாக்களுடைய இஜ்மாவுக்கு மாத்தமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. சரியா? நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். என்ன சொல்றேன்னு கேட்டா, ஜக்காத்துடைய ஒட்டகம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அந்த சூடு போட்டு ஒரு அடையாளம் போடுவாங்க, ஜக்காத்துடைய ஒட்டகம்னு கண்டுபிடிப்பதற்காக வேண்டி. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருக்கிறாங்க, சஹாபாக்களும் போட்டிருக்கிறாங்க, தாபியன்கள்லாம் போட்டிருக்கிறாங்க, அதிகமான பேர் வந்து அதை சொல்லி இருக்கிறாங்க. இதை வந்து இது ijma என்றும் சொல்றாங்க. நவவி இமாம் அவர்கள் ijma என்றும் சொல்கிறார்கள். இந்த இஜ்மாவை அபு ஹனீஃபா மறுக்கிறாங்க. வஹாத ஷரஹு நவவில இமாம் முஸ்லிம் அவர்கள் சொல்கிறார்கள், வஹாத அல்லதி கத்தம்னாஹு மின் இஸ்திஹ்பாபி வஸ்மி நாமி ஜகாத்தி வல் ஜிஸியத்தி ஹுவ மத்ஹபுனா வ மத்ஹபு ஸஹாபத்தி குல்லிஹிம் ரலியல்லாஹு அன்ஹும் வ ஜமாஹீரில் உலமாயி பாதஹும் வ நக்கல இப்னு சப்பாக் வ கைருஹு ijma ஸஹாபத்தி அலைஹி வ கால அபு ஹனீஃபா ஹுவ மக்ரூஹுன்.
அதாவது ரசூலுல்லாஹ் அடையாளம் போட்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் ijma பண்ணி அடையாளம் போட்டிருக்கிறாங்க, பிந்தி வந்த பெரும்பான்மை உலமாக்கள் பண்ணி இருக்கிறாங்க. இவ்வளவு பேரும் செஞ்சு அந்த இஜ்மாவை எதை மீறவே கூடாதோ, எதை மறுக்கவே கூடாதோ அந்த இஜ்மாவை உடைச்சி அது மக்ரூஹு என்று யார் சொல்றா? அபு ஹனீஃபா இமாம் அவங்க சொன்னதாக ஷரஹு நவவியில இமாம் முஸ்லிம் அவர்கள் எழுதி வைக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு நீ பதில் சொல்லணும். இஜ்மாக்கு என்ன அந்தஸ்து வச்சிருக்கிறீங்க நீங்கள்? அந்த மதுஹபில் உள்ள ஒரு அறிஞர், மதுஹபில் உள்ள அறிஞர் மதுஹபுல இமாம் வந்து ijma உடைச்சிட்டு போயிட்டாரு, அதுக்கு மாத்தமா மீறி இருக்கிறாரு, அவர் யார்? அவர் முஸ்லிமா அல்லது வழிகேடரா அல்லது சுன்ன ஜமாத்துக்கு வெளியே உள்ளவரா? அவருக்கு மட்டும் ஸ்பெஷலா மீறுவதற்கு அனுமதி இருக்குதா? இதுக்கு நீங்க என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அதே மாதிரி வந்து இன்னொரு நிறைய இருக்கு. அதாவது எல்லாரும் ijma பண்ணியிருக்கிறாங்க, சஜிதா செய்யறதா இருந்தா நெத்தி மஸ்ட் அவசியம், நெத்தி அவசியம். நெத்தியோட மூக்கு சேரணுமா? அதுல ரெண்டு கருத்து இருக்குது. மூக்கு சேர வேணாமா, நெத்தி மட்டும் போதுமா, நெத்தி மூக்குமா, அதெல்லாம் இருக்கிறது. ஆனா ijma எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நெத்தி இல்லாம மூக்கு வச்சா சைதா இல்ல. சைதா செய்யும் பொழுது நெத்தி இருக்கணும், அதோட மூக்கு சேரலான்னு ஒருத்தர், மூக்கு சேராம இருக்கலான்னு ஒருத்தர் சொல்றாங்க. ரெண்டு பேரும் கருத்துப்படி நெத்தி அவசியம். இப்ப நெத்தியை வைத்து சஜிதா செய்ய வேண்டும் என்பது ijma. ijma என்பது அவுனுல் மஅபூதுல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, என்ன அதாவது காலல் இமாமு அபு ஹனீஃபா அன்னஹு யுஜிசு சுஜூது அலல் அன்ஃபி வஹதஹா, மூக்கை வைத்து மட்டும் நெத்தியை வைக்காம சைதா செஞ்சா கூடும். ஓ கது நக்கல இப்னுல் முன்திரி ijma சஹாபத்தி அல அன்னஹு லா யஜ்ஸி சுஜூது அலல் அன்ஃபி வஹதஹு, மூக்கு மேல மட்டும் சைதா செய்வது கூடாது என்று சஹாபாக்கள் ijma செய்திருக்கிறார்கள். அபு ஹனீஃபா வந்து அது கூடுங்கிறாங்க. கூடாது என்று சஹாபாக்கள் ijma செய்திருக்கும் பொழுது மூக்கை மட்டும் வச்சு செய்யலாம்னு சொல்லியிருக்கிறார்களே. அப்ப நீங்க சொன்ன உசூலுங்க உடபடுத, உங்க மதுஹபுடைய அறிஞரை கொண்டு நிறைய மசாயில் இருக்கிறது, ஒன்னு ஒன்னா தான் எடுத்து கேட்க முடியும். அப்ப ijma இங்க காணாம இதுக்கு நீங்க என்ன செய்யணும், இதில் சொல்ல வேண்டும். அடுத்து என்ன நான் கேட்கிறேன்னு கேட்டா, இப்ப இஜ்மாக்கு நீங்க ஒரு கருத்தை சொன்னீங்க. அப்ப மாலிக் இமாம் என்ன சொல்றாங்க, மதீனாவாசிகளுடைய ijma தான் இஜ்மாவு, வேற எதுவும் ijma கிடையாது அப்படின்னு மாலிக் இமாம் சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, மாலிக் மதுஹபுடைய கொள்கை அது மாத்திரம் இல்ல, மதீனாவாசிகள் எடுக்கிற ijma வந்து நக்கல், அதாவது நஸ்ஸை அடிப்படையாக வைத்து எடுத்ததா இருந்தாலும் அது ஆதாரம் தான். ரை எந்த ஆதாரம் இல்லாம அவங்களா ஒரு அபிப்பிராயத்தில் எடுத்தாலும் மதீனாவாசிகள் செஞ்சிட்டார்களே ஆனால் அதுதான் ijma அப்படிங்கிறாங்களே, மற்றவங்க எல்லாம் அதுல வராம இருக்கிறாங்களே, இது என்ன ijma? அப்ப மாலிக் இமாம் வந்து உங்க ijma கருத்தை ஏத்துக்கல. நீங்கள் எதை ijma என்கிற அவர் மதீனாவாசிகள் மட்டும்தான் ijma, அதுக்கு பிறகு இஜ்மாங்கிற டாபிக்கே கிடையாது. அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல ijma எடுக்கலாம் என்ற உங்க கருத்தை மாலிக் இமாம் மறுக்கிறாரு. அவர் சுன்ன ஜமாத்தா வேற ஜமாத்தா? அகமது இப்னு ஹம்பல் இமாம் சொல்றாங்க இஜ்மான்னு சொல்றோம் பொய்யன். ஏன் இஜ்மான்னு எப்படி நமக்கு தெரியும்? நான் கேட்ட கேள்வி மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. நானும் அதை கேட்டேன். நான் கேட்ட கேள்வி ஷாஃபி இமாம் கேட்ட கேள்வி, அகமது இப்னு ஹம்பல் கேட்ட கேள்வி. என்ன கேட்கிறாங்க? எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்கன்னு சொன்னா அல்ல மௌனமாவே இருந்தாங்கன்னு சொன்னா ஏத்துக்கிட்டான்னு எப்படி அர்த்தமாகும்? ஒருவர் ஏத்துக்கொண்டார் என்று சொல்வது அவர் வாயிலிருந்து வந்தா தான் ஏத்துக்கொண்டான்னு அர்த்தம். அவருக்கு விளங்காம மௌனமா இருந்திருப்பாரு, பயந்துகிட்டு மௌனமா இருந்திருப்பாரு, வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்கு மௌனமா இருந்திருப்பாரு. அப்ப வந்து இந்த மெசேஜ் எட்டாம மௌனமா இருந்திருப்பாரு, என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னு புரியாம மௌனமா இருந்திருப்பாரு. அப்ப மௌனமா இருந்தாங்க, ஒருத்தர் செஞ்சாங்க, எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அனைவரும் அதை கட்டுப்படுத்துன்னு சொன்னா அனைவரும் எப்ப முடிவு எடுத்தாங்க? ஏன் கிதுபுங்கிறார். இஜ்மாவை வாதிடும் பொய்யன். யார் சொல்றாங்க? மாலிக் இமாமும் இவங்க ijma மறுத்துட்டாரு, ஹம்பலி இமாமும் இவங்க ijma மறுத்துட்டாரு, ஷாபி இமாமும் இவ்வளவுதான் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நான் அறிந்தவரை ஒரு ஹிலாப் மாறுபட்ட கருத்தை அறியல, அவ்வளவுதான் சொல்லணுமே தவிர அனைவரும் யோகபித்து விட்டார்கள் அவதூறு. சபையில் இருக்கிறோம், நான் சொல்றேன், நீங்க சும்மா இருந்துட்டீங்க, எல்லாரும் ஏத்துக்கிட்டீங்கன்னா அது நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு எப்படி அவங்க சொன்னாங்களா? ஒருவருடைய அவர் சொல்லாத ஒன்றுக்கு நீ எப்படி அவரை பொறுப்பா? இதை விட ஒரு அநியாயம் எதுவும் இல்லை, இதுக்கு மிஞ்சின அவதூறு எதுவும் இல்லை என்று யார் சொல்றா? இமாம் ஷாஃபி அவங்க சொல்றாங்க. அப்ப ஷாஃபி இமாமுடைய கருத்துப்படியும் உங்க ijma ijma இல்ல, ஹம்பலி இமாமுடைய கருத்துப்படியும் உங்க ijma ijma இல்ல, மாலிக் இமாம் கருத்துப்படியும் உங்க ijma ijma இல்ல, அபு ஹனீஃபா இமாமுடைய கருத்துப்படி உங்க ijma ijma மறுத்துட்டார் அவர். சஹாபாக்கள் ijma தூக்கி போட்டு அவர் என்ன செஞ்சார்? ரெண்டு தான் காட்டுக்கு நிறைய காட்டுவேன். சஹாபாக்கள்லாம் சேர்ந்து ijma செஞ்சதை அபு ஹனீஃபா இமாம் மறுத்திருக்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். சும்மா ஒரு செய்தியாக சொல்லி கொண்டு போகாமல் இதுக்கு இது அவங்க சரியில்லை, ஹம்பலி இமாமை பத்தி உங்க கருத்து என்ன சொல்லணும் எங்களுக்கு. இந்த விஷயத்தில் இப்படி சொல்லி இருக்கிறாரு, அவர் ijma மறுத்துட்டார், பொய்யன்கிறார். இஜ்மாங்கிறது சாத்தியமே இல்லை. ijma கண்டுபிடிக்கிறது எப்படி? எல்லாரும் ஒரு கருத்து வந்தாலும் கண்டுபிடிக்கிறது.
சரியான சொல்லுங்க, டயத்தை கரெக்ட் பண்ணிக்கிறோம். இஜ்மாவுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க. நீங்க உங்க சைடுல சொன்ன விளக்கத்திலிருந்து சில கேள்வி இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லல. என்ன கேள்வி? ஒரு காலத்தில் ijma செஞ்சிட்டாங்க, அடுத்த காலத்தில் வர்றவங்க அதுக்கு மாத்தமா ijma செய்யலாமா? ஒரு காலத்தில் ijma ஏற்கனவே இருக்குது, அதை மீறி அடுத்த காலத்தில் வர்றவங்க ijma செய்யலாமா? அல்லது சஹாபாக்கள் ijma செஞ்ச பிறகு மாற்றமா வேற யாரும் ijma செய்யலாமா? இதை நீங்க வந்து சொல்லணும். அதே மாதிரி வந்து ijma என்பது ஒரு மதுஹபுக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, அந்தந்த மதுஹபுக்காரங்கெல்லாம் கூடி இந்த மதுஹபு கிதாபுகள்ல நிறைய ijma இஜ்மான்னு போடுறாங்க. நாங்க தேடி பார்த்தா அது ஷாபிக்கு மாத்தமா இருக்குது, நாங்க தேடி பார்த்தா அது ஹம்பலிக்கு மாத்தமா இருக்கிறது, நாங்க தேடி பார்த்தா அது மாலிக்கு மாத்தமா இருக்கிறது. ஆனா இஜ்மான்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப இஜ்மான்னா ஒரு மதுஹப ஆளுக்கு மட்டும் கூடி செய்யற மாதிரில வருது. அப்படித்தான் நீங்க ஒரு நடைமுறையில ஃபிக்ஹ் நூல்கள் அது இஜ்மால எப்படி நான் காட்டுவேன் ஆதாரம் என்னென்னலாம் இஜ்மான்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இஜ்மான்னு சொன்ன விஷயங்கள் வந்து 3 மதுஹபும் மறுக்கக்கூடியதா இருக்கிறது, அல்லது 3ல 2 மதுஹபும் மறுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப 3ல 1 மதுஹபும் மறுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப இஜ்மான்னு சொல்வது வந்து உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்றீங்களே, அது என்ன? உங்களுடைய கிதாபுகள்லயே இஜ்மாவுக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், அது சொல்ற அவங்க கிதாபுகளே இஜ்மாவுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் பெரும்பான்மை தான் இஜ்மாவு, ஒரு கூட மாற்றம் செய்யக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. உங்க கிதாபுகள் என்ன செய்யறாங்கன்னா இஜ்மாண்டா என்ன அர்த்தம்? அதிகமான மெஜாரிட்டி, மெஜாரிட்டிக்கு லிமிட் போடல, 51 60 75 என்ன கணக்குன்னு சொல்லி ஓட்டர் நடத்துன்னு சொன்னாங்கல்ல. மெஜாரிட்டின்னு சொன்னா அது கணக்கு விளக்கணும்ல. மெஜாரிட்டினா என்ன மாதிரி மெஜாரிட்டி? அந்த மெஜாரிட்டி அது மதுஹபுக்குள்ள தான் எடுக்கிறது இஜ்மாவான். மதுஹபுக்குள்ள எடுக்கிறதுல கூட மெஜாரிட்டியை கூட நாங்க இஜ்மான்னு சொல்லுவோம், எங்க வழக்கம் இதுதான் அப்படின்னு ஹனபி கிதாபுகள் என்ன செய்யறாங்க, எங்களுடைய வழக்கத்துல வந்து இதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வந்து நீங்க மெஜாரிட்டி இஜ்மாங்கிறீங்களா, ஒருவர் கூட மாறு செய்யக்கூடாதுங்கிறீங்களா? இப்ப ஷாபியாக்கெல்லாம் கூடி ijma ஒரு சட்டம் எடுத்துட்டாங்க, ஹனபியாக்கெல்லாம் கூடி ijma வேற சட்டம் எடுத்துட்டீங்க. இந்த ரெண்டுல எது ijma?
இந்த ijma வந்து இவர் மீறாரு, இந்த ijma இவர் மீறாரு, யார் இப்ப குற்றவாளி? அல்லது 4 பேருமா சேர்ந்து எடுக்கணும்னா மதுஹப் இல்லைன்னு சொன்னவங்க எல்லாம் அதுல வருவாங்களா வரமாட்டாங்களா? மதுஹப் இல்லை Quran hadhees மட்டும் சொல்லக்கூடிய பல ஃபிர்காக்கள் இருந்திருக்காங்க இல்லையா, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா? அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க தெளிவுபடுத்தினாதான் உலகத்துல ijma என்பதற்கு நிகரான குழப்பம் கிடையாது நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. உலகத்திலேயே ஒரு குழப்பமான ஒரு விஷயம் இருக்கு என்று சொன்னால் இந்த ijma தான். இது மாதிரி யாரும் உளர்னு கிடையாது. பல கருத்து, அவ்வளவு கருத்து, எத்தனை வகையான கருத்து, சுப்ஹானல்லாஹ். இஜ்மாண்டா என்னங்கிறது முதல்ல ijma என்னங்கிறது நீங்க கூடி பேசி முடிவு பண்ணிட்டு வந்து ijma விளக்குங்க. எது இஜ்மாங்கிறது ijma காணாம எதைத்தாப்பா இஜ்மான்னு சொல்ல போறீங்கன்னா அவர் இல்லைங்கிறாரு, ஒரு பொய்யருங்கிறாரு, அது சொன்னா சஹாபி சொன்னா எனக்கு என்னங்கிறாரு, நான் மீறுவாரு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்ப இது வந்து உங்க விளக்கம் வந்து போதுமானதா இல்ல, விளக்கம் போதுமானதா இல்ல, நல்லா நிறுவி இருக்கிறேன். ரெண்டாவது ஆதாரம் காட்டல. ijma நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்வதா இருந்தால் Quran ஐ வைத்து சொன்னார்கள் ஏற்றுக்கொள்ளணும்னா அது Quran ஐ வைத்து சொன்னதுக்கு தான் ஏத்துக்கிறோம். அல்ல விளங்கிக்கணும். Quran ஐ வைத்து சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்னா ஏற்றுக்கொள்வோம். இஜ்மாக்காக நாங்க ஏத்துக்கல, Quran ஐ காட்டினதுக்காக ஏத்துக்கிறோம், hadhees ஐ வச்சு சொன்னதுக்காக ஏத்துக்கிறோம். அப்ப Quran hadhees ஐ வைத்து ஆய்வு செய்து சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? கேள்வியே கிடையாது. ஆய்வு எழுதி பேப்பர்ல எழுதி.